இந்த முப்பத்தி நாலு வருஷத்தில் இராணுவத்தில் முன்னாடி நீங்கள் பணி செய்யும்போது இருந்த ஒரு சூழ்நிலையும் இந்த Modi அரசினுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமும் அது எப்படி இருக்குது?
ரொம்பவே மாற்றங்கள் நிறைய அதிகம். அதாவது நான் இந்திய இராணுவத்தில் பணிபுரியும் போது முத முதல்ல போகும்போது இந்த லே லடாக் சியாச்சின் கிளேசியர்லாம் போகும்போது நாங்கள்லாம் நடந்து தான் போவோம். ஆனால் Modi யோட ஆட்சி வந்தப்புறம்தான் டைரெக்டாக இங்கேருந்து நம்ம ஸ்ரீ சண்டிகரில் இருந்து நேராக ஸ்ரீநகரில் போய் லேண்ட் ஆகிறது மாதிரியும், ஸ்ரீநகர்லேருந்து லே வரைக்கும் உள்ளே போய் இறங்கி சாதனங்கள் கொடுக்குற மாதிரியும், சியாச்சின் கிளேசியர் சமயத்துலலாம் ரொம்ப அருமையாக அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தாங்க. நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜி மூலம் நிறைய வந்து வசதிகள் பண்ணி கொடுத்தது Modi தான். அதை வந்து இந்திய இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு மக்கள், ஒவ்வொரு இராணுவ வீரனும் அதுக்கு கண்டிப்பாக வந்து மதிக்கத்தான் செய்வாங்க. ஒரு இராணுவத்தில் பணிபுரியவனுக்கு எப்போவுமே வந்து அன்பு, பாசம் இதுக்கு தான் ஏங்கிக்கிட்டு இருப்பான். ஆனால் அந்த மாதிரி சமயத்தில் நாங்கள் பணிபுரியக்கூடிய சமயத்தில் லே சமயத்தில் ஐஸுகள் கொட்டத்தான் செய்யும், சாப்பாடு வந்து ரொம்ப உறைஞ்சு தான் இருக்கும். அதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது, ட சாப்பிட்டா டைஜஸ்ட் கூட ஆகாது. ஆனால் Modi யோடைய ஒரு ஆட்சிக்கு அப்புறம் தான் அந்த கால காலகட்டங்களில், அந்த பத்து வருஷ காலகட்டங்களில் அவருடைய ஆட்சி வந்தப்புறம் நிறைய மாற்றங்கள். அவர் வந்து ஒவ்வொரு இராணுவ வீரனும் போய் பார்த்து அவங்களுடைய குடும்பங்களை இது பண்ணி, அதாவது ஒரு விசேஷம் வீட்டில் விசேஷம் அப்படின்னா தீபாவளி ஆகட்டும், ஒரு பொங்கல் ஆகட்டும், இல்லை அப்படின்னா ஒரு ரம்ஜான் ஆகட்டும், இல்லை அப்படின்னா ஒரு கிறிஸ்டினுடைய ஒரு இதாகட்டும், அந்த மாதிரி சமயங்கள்லாம் வந்து தனியாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு மனநோய் மாதிரி தான் இருக்கும்.
ஜம்மு காஷ்மீர் போன்ற மாநிலங்களில் இன்றைக்கி தீவிரவாதம் மிகவா Modi வந்ததுக்கப்புறம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி நீக்கினது இது போன்ற விஷயங்கள் இருக்குது. நீங்கள் பணிபுரியும் போது அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள் எதையாவது அங்கே சந்திச்சிருக்கீங்க? அதாவது மீண்டும் இங்கே வந்து Modi யோடைய ஆட்சி தொடரும்னு சொல்லி பிரச்சாரங்கள் நடக்குது. இந்த பகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்க? குற்றாலம் போன்ற இயற்கை வளங்கள் நிறைந்த நீர்நிலை ஆதாரங்கள் நிறைந்த இடங்கள் நிறையா இருக்குது. அதுக்கான டேம் இந்த மாதிரி அதை சேமித்து வச்சுக்கிறதுக்கான எந்த ஒரு சூழ்நிலையும் இங்கே இல்லை. அது ஜான் பாண்டியன் வந்து சொல்லியிருக்காரு, குற்றாலத்தை வந்து உலக தரம் வாய்ந்த ஒரு சுற்றுலா தலமாகவும் அங்கே உள்ள நீர்நிலைகளை சேமித்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? சார் வந்து இராணுவத்தில் வேலை செஞ்சுருக்காங்க. அவங்க இராணுவத்தில் பணிபுரியும் போது நீங்கள் செய்திகள் பார்ப்பீங்க, காஷ்மீரில் இந்த மாதிரி கலவரம், இந்த இடங்கள்ல இந்த மாதிரி குண்டு வெடிப்பு, இந்த சூழ்நிலைகளில் உங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கு?
ஏன்னா நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு அங்கேருந்து ரொம்ப கனவுகளோடு தான் வந்தோம், சொந்த ஊருக்கு போய் செட்டில் ஆகிறப்போம் அப்படின்னு. இங்கே வந்து பார்த்தா தமிழ்நாட்டுக்கு ஏன்டா வந்தோன்னு தோணிட்டு எங்களுக்கு. ஏன்னா ஆறு குளம் எல்லாமே சாக்கடையாக ஆக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் துப்புரவு பண்ணணும்னு சொல்லிட்டு மனசில் ஒரு எண்ணம்.
சார் வணக்கம், உங்களுடைய பேருங்க சார்?
என் பேர் முத்துகிருஷ்ணன். நான் வந்து இந்திய இராணுவத்தில் முப்பத்தி நாலு வருஷம் சர்வீஸ் பண்ணிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆகி இங்கே செங்கோட்டையில் செட்டில் ஆகியிருக்கேன்.
இந்த முப்பத்தி நாலு வருஷத்தில் இராணுவத்தில் முன்னாடி நீங்கள் பணி செய்யும்போது இருந்த ஒரு சூழ்நிலையும் இந்த Modi அரசினுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறமும் அது எப்படி இருக்குது?
ரொம்பவே மாற்றங்கள் நிறைய அதிகம். அதாவது நான் இந்திய இராணுவத்தில் பணிபுரியும் போது முத முதல்ல போகும்போது இந்த லே லடாக் சியாச்சின் கிளேசியர்லாம் போகும்போது நாங்கள்லாம் நடந்து தான் போவோம். ஆனால் Modi யோட ஆட்சி வந்தப்புறம்தான் டைரெக்டாக இங்கேருந்து நம்ம ஸ்ரீ சண்டிகரில் இருந்து நேராக ஸ்ரீநகரில் போய் லேண்ட் ஆகிறது மாதிரியும், ஸ்ரீநகர்லேருந்து லே வரைக்கும் உள்ளே போய் இறங்கி சாதனங்கள் கொடுக்குற மாதிரியும், சியாச்சின் கிளேசியர் சமயத்துலலாம் ரொம்ப அருமையாக அவங்க ஏற்பாடு பண்ணி கொடுத்துருந்தாங்க. நிறைய அட்வான்ஸ் டெக்னாலஜி மூலம் நிறைய வந்து வசதிகள் பண்ணி கொடுத்தது Modi தான். அதை வந்து இந்திய இராணுவத்தில் பணிபுரியக்கூடிய ஒவ்வொரு மக்கள், ஒவ்வொரு இராணுவ வீரனும் அதுக்கு கண்டிப்பாக வந்து மதிக்கத்தான் செய்வாங்க.
அதாவது முன்னாடி பணி செய்த போதும் இப்போ இருக்கிறவர்களுக்கும், அந்த Modi வந்து ஒவ்வொரு தீபாவளியின் போதும் எல்லாரும் அவங்கவுங்க குடும்பத்தோடு கொண்டாடும் போது Modi வந்து அந்த இராணுவ வீரர்களோடு போய் கொண்டாடுறாங்க. அப்போ உங்களுடைய நீங்கள் பணி செய்யும் போது அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துச்சா? எந்த பிரதமராவது வந்து அந்த மாதிரி உங்களை பாராட்டு?
அதாவது ஒரு இராணுவத்தில் பணிபுரியவனுக்கு எப்போவுமே வந்து அன்பு பாசம் இதுக்கு தான் ஏங்கிக்கிட்டு இருப்பான். ஆனால் அந்த மாதிரி சமயத்தில் நாங்கள் பணிபுரியக்கூடிய சமயத்தில் லே சமயத்தில் ஐஸுகள் கொட்டத்தான் செய்யும், சாப்பாடு வந்து ரொம்ப உறைஞ்சு தான் இருக்கும். அதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது, ட சாப்பிட்டா டைஜஸ்ட் கூட ஆகாது. ஆனால் Modi யோடைய ஒரு ஆட்சிக்கு அப்புறம் தான் அந்த கால காலகட்டங்களில் அந்த பத்து வருஷ காலகட்டங்களில் அவருடைய ஆட்சி வந்தப்புறம் நிறைய மாற்றங்கள். அவர் வந்து ஒவ்வொரு இராணுவ வீரனும் போய் பார்த்து அவங்களுடைய குடும்பங்களை இது பண்ணி, அதாவது ஒரு விசேஷம் வீட்டில் விசேஷம் அப்படின்னா தீபாவளி ஆகட்டும், ஒரு பொங்கல் ஆகட்டும், இல்லை அப்படின்னா ஒரு ரம்ஜான் ஆகட்டும், இல்லை அப்படின்னா ஒரு கிறிஸ்டினுடைய ஒரு இதாகட்டும், அந்த மாதிரி சமயங்கள்லாம் வந்து தனியாக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு மனநோய் மாதிரி தான் இருக்கும். அந்த மனநோய் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து Modi போ Modi ஐயா போய் நான் இருக்கேன், உங்கள் குடும்பத்தில் நானும் ஒருத்தனா இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் இது பண்ணி பாராட்டி அவங்க கூட உட்காந்து சாப்பிட்டு, இதெல்லாம் வந்து ரொம்ப பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். ரொம்ப அதெல்லாம் அதுக்கெல்லாம் வந்து அந்த குடிப்பினை வந்து ரொம்ப மாற்றங்கள் ஏற்பட்டது. அதெல்லாம் சொல்ல சொல்லி தீராது. பெரிய ஒரு மாற்றங்களை கொண்டு வந்தது, மகிழ்ச்சியை கொடுத்தது Modi ஐயா தான்.
ஜம்மு காஷ்மீர் போன்ற மாநிலங்களில் இன்றைக்கி தீவிரவாதம் மிகவா Modi வந்ததுக்கப்புறம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்குறோம். ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி நீக்கினது, இது போன்ற விஷயங்கள் இருக்குது. நீங்கள் பணிபுரியும் போது அந்த மாதிரி ஒரு நெருக்கடியான சூழ்நிலைகள் எதையாவது அங்கே சந்திச்சிருக்கீங்களா?
ரா ஜம்மு காஷ்மீரில் நான் மோர் தென் பதினஞ்சு வருஷம் வந்து நான் வேலை பார்த்துருக்கேன். ஆனால் அந்த பதினஞ்சு வருஷ காலத்துலேயும் வந்து Modi யோடைய ஆட்சிக்கு முன்னாடி, அவர்களுடைய அந்த ஆட்சிக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷம் நாங்கள் பார்க்கும்போது இராணுவ வீரர்களுக்கு எந்த விதமான மதிப்பும் கிடையாது. கல்லை கொண்டு எறிவாங்க, இதை கொண்டு எறிவாங்க, கண்டமானி பேசுவாங்க, சாதாரணமாக வந்து தெருவில் நடக்கக்கூட முடியாது. ஆனால் Modi ஐயா வந்தப்புறம்தான் அந்த ஒரு கண்ட்ரோல் இது பண்ணி, முக்கியமாக சொல்லப்போனால் அப்படின்னா ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டியை வந்து அவங்க அதை எடுத்து நம்முடைய நாட்டுக்கு செஞ்ச ஒரு பெரிய கடமை. அது ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டியை பற்றி படித்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு குடிமகனுக்கும் வந்து பயங்கர கோபந்தான் வரும். ஏன் அந்த ஆர்டிக்கல் த்ரீ செவன்ட்டியை வந்து இன்றைக்கு வரைக்கும் ஏன் வச்சுருந்தாங்க, ஐயா ஏன் வந்து Modi ஐயா வந்து ஏன் அதை எடுத்தாங்க அப்படிங்கிறத வந்து அதை படித்து பார்த்தா தான் தெரியும். நம்ம நாட்டுடைய வருமானத்திலேயே மோர் தென் பத்து பர்சன்ட் அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க எந்த விதமான ரெவன்யூவும் நம்ம இந்தியாவுக்கு கொடுத்தது கிடையாது. அவங்க எப்பயுமே வந்து அவங்க சொல்கிறது அதுதான், நாங்கள் இந்தியாவுக்குள்ளே கிடையாது, இந்தியாவில் கிடையாது. ஆனால் இன்றைக்கி பாருங்கள், அங்கே உள்ள மக்களாகட்டும் அங்கே உள்ள குழந்தைகளாகட்டும் அவ்வளவு முன்னேற்றம், வியாபாரம், குழந்தைகளுடைய படிப்பு, நடைப்பு, ட்ரெயின், எப்பா சொல்ல முடியாது, போக முடியாத இடத்துல வந்து ட்ரெயினுடைய வழிகளை உண்டு பண்ணி அந்த ட்ரெயினை ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. சியாச்சின் கிளேசியர்லாம் ஃப்ளைட்டு, ஹெலிகாப்டர் லேண்டே ஆக முடியாது, அந்த இடத்துலையும் வந்து லேண்டாக்கி எங்களுக்கெல்லாம் முன்னாடி என்ன செய்வாங்க அப்படின்னா மேலே கூடி தான் பறக்கும் ஹெலிகாப்டர். அப்படி பறந்து போகும்போது சாப்பாடை பொட்டலத்தை மேலேருந்து தான் தூக்கி போடுவாங்க. யாரும் வந்து இது பண்ண முடியாது. அது ஐஸில் போய் விழும், இல்லை எங்கேயாவது போய் விழும், ம இராணுவ வீரனுக்கு கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் அசிங்கமாக தான் கிடைக்கும். அவ்வளோ தூரம் துச்சமாக தான் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. ஒவ்வொரு நாளும் வாரத்தில் மொத்தத்தில் சொல்லப்போனால் இப்போல்லாம் டெய்லியே தினந்தோறுமே வந்து ஹெலிகாப்டரில் கொண்டு போய் சாப்பாடை கொண்டு போய் இறக்கி ஃப்ரெஷ் காய்கறிகள், ஃப்ரெஷ் மாமிசங்கள் எல்லாம் கொடுத்து அந்த இராணுவ வீரனுக்கு உற்சாகமாக பணிபுரியறதுக்கு உதவி செஞ்சது, அந்த முன்னேற்றங்களை கொண்டு வந்தது Modi ஐயா தான். இதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதுக்கு முன்னாடி அந்த மாதிரி இருந்ததும் கிடையாது.
அதாவது மீண்டும் இங்கே வந்து Modi யோடைய ஆட்சி தொடரும்னு சொல்லி பிரச்சாரங்கள் நடக்குது. இந்த பகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்க?
Modi ஐயா கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா இந்த பத்து வருட காலத்தில் வந்து இந்தியாவில், இந்தியா மாத்திரம் இல்லை, வெளிநாட்டு தூதர்களும் வெளிநாட்டு இதுகளும் வந்து நம்ம இந்தியன்ஸ் அப்படின்னு சொன்னாலே வந்து கொஞ்சம் இப்போ பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ இந்தியன் அப்படின்னோடனே அவங்க நமக்கு மரியாதை கொடுக்குறாங்க. அதுவும் நான் பெருமைப்படுறேன், நான் இந்தியனா, அதுவும் Modi ஐயா காலத்தில் வந்து நானும் ஒரு இந்தியன் அப்படின்னு சொல்லிக்கிறது நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இப்போது நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா வரக்கூடிய election ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி நடக்க போகிறது. இதில் வந்து கண்டிப்பாக Modi ஐயா வந்து கண்டிப்பாக ஜெயிச்சு வருவாங்க. இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அவர் தான் அடுத்த முதல் பிரதம மந்திரியாக வரக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நம்முடைய தொகுதியில் Annamalai யின் சார்பாக, தாமரை சின்னத்தின் சார்பாக அவங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய திரு ஜான் பாண்டியன் அவர்கள் ரொம்ப அருமையான ஒரு நல்ல மனி ஒரு மனிதன், நல்ல ஒரு மனிதன். எனக்கு வந்து நான் தனிப்பட்ட முறையில் வந்து தெரியலைனாலும் நான் பல மீடியாக்கள் மூலமாகவும் பல விஷயங்கள் மூலமாக நான் அவரை பற்றி கேள்விப்பட்டிருக்கேன். கண்டிப்பாக அவருடைய இது வந்து நல்ல ஆட்சியாக தான் இருக்கும். நாமளும் அவரை வந்து ஒரு எம்பி ஆக்கி இந்த தென்காசி தொகுதியிலிருந்து தாமரை சின்னத்தில் அவர் ஜெயிக்க வச்சு நம்ம ஒரு பாராளுமன்றத்தில் போய் உட்கார்ந்து அவருக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சது அப்படின்னா நம்மளுடைய தென்காசி தொகுதி மேலும் இப்போ இருக்கிறத விட நல்ல மேலும் வந்து சிறப்பாக அடையிறதுக்குள்ள நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
குற்றாலம் போன்ற இயற்கை வளங்கள் நிறைந்த நீர்நிலை ஆதாரங்கள் நிறைந்த இடங்கள் நிறையா இருக்குது. அதுக்கான டேம் இந்த மாதிரி அதை சேமித்து வச்சுக்கிறதுக்கான எந்த ஒரு சூழ்நிலையும் இங்கே இல்லை. அது ஜான் பாண்டியன் வந்து சொல்லியிருக்காரு, குற்றாலத்தை வந்து உலக தரம் வாய்ந்த ஒரு சுற்றுலா தலமாகவும் அங்கே உள்ள நீர்நிலைகளை சேமித்து ஒரு கோரிக்கை வச்சுருக்காரு. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து அடிக்கடி வந்து குத்தாலம் சைடு போவேன். குத்தாலம் சைடு போகும்போது இந்த சீசன் சமயத்தில் போகக்கூடிய தண்ணியுடைய விரயத்தை பார்த்தாலே எனக்கு கண்ணீர் வரும். அவ்வளோ தூரம் தண்ணீர் வந்து சேமிப்பு இல்லாமல் அவ்வளோ தூரம் வேஸ்ட்டாக போகும். எங்கேயோ போய் கடலில் போய் கலக்கிறது. ஜான் பாண்டியனே அவர்கள் சொன்ன மாதிரி கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு டேமோ இல்லை அது நீர்த்தேக்கத்தை ஒரு இது உண்டாக்கினாங்க அப்படின்னா நம்ம தென்காசி தொகுதிக்கு தண்ணி தட்டுப்பாடே வரக்கூடிய வாய்ப்பே கிடையாது. அவ்வளோ தூரம் நமக்கு வந்து தண்ணி நிறைய நீர்நிலைகள் இருக்குது. நீர்நிலைகள் அவ்வளோத்தையும் கொள்ளையடிக்கிறாங்க, நீர்நிலை அவ்வளோத்தையும் பாழாக்குறாங்க. அப்போது நமக்கு ஒரு நல்ல ஆட்சி வந்தது அப்படின்னா தாமரை சின்னத்தில் ஜான் பாண்டியன் ஐயா அவர்கள் வந்து ஜெயிச்சு இந்த இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
அதாவது இத்தனை ஆண்டுகள் இந்த இராணுவத்தில் பணி செய்து இந்த தேசத்துக்காக உங்களுடைய அளப்பரிய பணியை நீங்கள் ஆற்றுறீங்க. அதுக்காக Modi ஐயா சார்பாக நாங்களும் உங்களுக்கு ஒரு சல்யூட்டு. மாமிட்ட ஒரு சில கேள்விகள். சார் வந்து இராணுவத்தில் வேலை செஞ்சுருக்காங்க. அவங்க இராணுவத்தில் பணிபுரியும் போது நீங்கள் செய்திகள் பார்ப்பீங்க, காஷ்மீரில் இந்த மாதிரி கலவரம், இந்த இடங்கள்ல இந்த மாதிரி குண்டு வெடிப்பு, இந்த சூழ்நிலைகளில் உங்களுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கு?
சார் அந்த லே லடாக் அந்த இடத்துல இருக்கும்போது நாங்கள் குழந்தைகள் குடும்பத்தோடு வீட்டில் இருந்திருப்போம். பக்கத்தில் எல்லா ஃபேமிலியும் இருக்கும். அங்கேருந்து வரும், இவங்க வீட்டில் இவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டான்னு வரும். எங்கள் எல்லாருக்கும் கலக்கமாகவே இருக்கும். நம்ம வீட்டுக்காரரும் போயிருக்காங்களே, நல்லபடியாக திரும்பி வரணும் திரும்பி வரணுமேன்னு எல்லோரும் இது பண்ணிப்போம். ஆனால் என்ன, அந்த ஒரு ஃபேமிலிகளுக்குள்ளே ஒரு ஒத்துமை இருந்ததுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் தைரியம் கொடுத்துட்டு எல்லோரும் இதாக இருந்தோம். அங்கே கொஞ்சம் பயமாகவே தான். ஸ்ரீநகர் இவர் போயிட்டு வந்து சொல்லுவார், நாங்கள் காரில் போகிறது மாறு வேஷத்தில் போவோம், ஃபௌஜி மாதிரி போனால் ஆர்மிக்காரன் மாதிரி போனால் எங்களை சுற்றி தள்ளிடுவா. ஆஃபீஸ் போகிறதானே மெயின் ரோட்டில் நாங்கள் சி சிவில் ட்ரெஸ்ஸில் போயிட்டு எந்த ஆஃபீஸ் போகணுமோ அங்கே போயிட்டு நாங்கள் ட்ரெஸ்ஸை மாற்றிப்போம் அப்படிலாம் சொல்லியிருப்பார். ரொம்ப பயந்துருந்தா இருந்தோம் எல்லோரும். அந்த
சார் அங்கே வேலை செய்யும்போது நீங்கள் அந்த பகுதிகளுக்கெல்லாம் போயிருக்கீங்களா?
ஆ லீவில் குழந்தைய கூட்டிகிட்டு போயிருக்காங்க எங்களை. ஆனால் மெயின் ரோட்டுக்கு வரத்தே நாங்கள் சேஃப்டியை ரொம்ப ப இதாக தான் சேஃப்கார்டோடு தான் வரணும். தனியாக ஃப்ரீயாக மூவ்மெண்ட் பண்ணவே முடியாது. அப்புறம் இப்போ நாங்கள் எல்லாம் படிக்கிறதே எங்களுக்கு இப்போ போயிட்டு வரணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. லே லடாக் வரையும் ட்ரெயின் இது வரையும் விட்டுருக்காங்க, ரொம்ப பெருமையாக இருக்குது. எங்களுக்கு போகணும் சொல்லிட்டு ரொம்ப ஆசையாகவே இருக்குது. ஒரு தடவை போயிட்டு வருவோம் இவரோட இதுக்கு வேண்டி. அப்புறம் அயோத்தி ராமர் மந்திர் போகணும், அது என்ன இருக்குது. காசிக்கு போனோம் போல மே மந்த், கடந்த மே மாதம். அங்கே போனால் எல்லோரும் ஒவ்வொரு இந்த ஸ்வீப்பர் சொல்லுவோம்ல, துப்புரவு பணியாளர்கள் அம்பிட்டு பேரும் Modi யோட அவ்வளோ பெருமையாக சொல்கிறேன். ஆட்டோக்காரன் எல்லாருமே இந்த Modi க்கு தான், Modi யோட இதுதான் இது, Modi னால் தான் இந்த கோவில் இது பண்ணியிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. கங்கையும் ரொம்ப நல்லா சுத்தம் பண்ணியிருக்க. அதெல்லாம் பார்க்கறத நம்ம தமிழ்நாட்டுக்கும் இப்படி ஒரு ஆட்சி வந்து நம்ம தமிழ்நாட்டையும் ஒரு நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு போகணும். ஏன்னா நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலு அங்கேருந்து ரொம்ப கனவுகளோடு தான் வந்தோம். சொந்த ஊருக்கு போய் செட்டில் ஆகிறப்போம் உண்டு. இங்கே வந்து பார்த்தா தமிழ்நாட்டுக்கு ஏன்டா வந்தோன்னு தோணித்து எங்களுக்கு. ஏன்னா ஆறு குளம் எல்லாமே சாக்கடையாக ஆக்கி வச்சுருக்காங்க. இதெல்லாம் துப்புரவு பண்ணணும்னு சொல்லிட்டு மனசில் ஒரு எண்ணம். Modi ஜியோட தூய்மை பணி திட்டம் வந்து கேள்விப்பட்டோன்னே சரி நம்ம இதுக்கும் எப்படியா ஒரு நல்ல ஆட்சி வரும், வந்து நம்ம இதெல்லாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதில் இனி வரைக்கும் இது பண்ணிட்டுருக்கேன். அதுக்கு வேண்டியது எல்லாரையும் நானும் இது பண்ணுவேன். தாமரைக்கு ஓட்டு போட்டு நல்லதொரு ஆட்சியை கொடுக்கணும், நம்ம நீர்நிலைகள் நதிகள் எல்லாத்தையும் தூய்மைப்படுத்தணும். ஏன்னா தண்ணி தான் பிரதானம். இப்போ எல்லாருமே பாட்டில் வாட்டர் வாங்குற இத்தனை குளம் உண்டு செங்கோட்டையில், எல்லா குளமும் தூர எடுத்தானாக்கா நல்ல தண்ணி தட்டுப்பாடே இல்லாமல் இருக்கலாம் நம்ம இதுக்கு. அதனால் கண்டிப்பாக Modi ஆட்சி வரணும். தாமரைக்கு எல்லோரும் ஓட்டு போடுங்க,
இப்போ ஜான் பாண்டி இங்கே ஜெயிச்சிருவாருன்னு நம்புறீங்களா நீங்கள்?
கண்டிப்பாக வரணும். ஆமாம், எல்லோரும் நம்ம முயற்சி பண்ணி ஓட்டு போட்டு அவரை கொண்டு வரணும். அதான் வருவார் இல்லை வரணும், வர வைக்கணும். அதான் என்னோட உறுதியான நம்பிக்கை.
மகிழ்ச்சி.